நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம வந்து நாமளும் அப்படி இருந்திருப்போம், மேபி பாஸ்ட்ல இருந்திருப்போம். But out of so many experiences நம்ம லேர்ன் பண்ணியிருப்போம். அந்த லேர்னிங் அதை வந்து டெவலப் பண்ணிக்கணும்ட்டு அந்த ரெடினஸ். நான் நிறைய Meditation பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, நிறைய செஷன்ஸ் கொடுக்கணும், நிறைய கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. But when only when you bring that readiness, நமக்குள்ள அந்த ரெடினஸ் வரணும். இப்ப இந்த புக்கு படிக்கிறேன்னா எனக்கு அதுல இருந்து என்ன கத்துக்கிறேன் அப்படின்னு நான் ரெடினஸ் கொடுக்கணும். இப்ப நான் ஒரு ஒரு யங் மாஸ்டர் கிட்ட நான் பேசுறேன்னா what am I learning from that young young master? இப்ப ரொம்ப சீனியர் மாஸ்டர் கிட்ட பேசுறேன்னா yes I have to sit and listen. I cannot lose my patience. என்னோட பொறுமையை நான் இழக்க கூடாது. நான் அவங்க கிட்ட நான் அவங்க பெரியவங்க, அவங்க கிட்ட நான் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கும், அவங்க கிட்ட நான் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு அந்த ரெடினஸ் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பெரியவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்கோர்ஸ் அவங்க குழந்தை அந்த வந்து ஒரு செகண்ட் சைல்டிஷ்னஸ்குள்ள நாமளும் போவோம். ஆனா அது அதுக்கெல்லாம் போகாம அவங்க இந்த வயசுல அவங்க உட்கார்ந்து படிக்கிறாங்க. She is doing so much homework. I really admire. அவங்க வந்து ரொம்ப கிரேட் இன்ஸ்பிரேஷனா இருக்காங்க. Because அவங்க வந்து ஒவ்வொரு செகண்டும் வந்து அவங்க வந்து அவங்க டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. பத்ரிஜி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் சின்சியரா ஒர்க் அவுட் பண்ணணும். மௌனம் எப்படி பிராக்டிஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து ரொம்ப கிரேட் இன்ஸ்பிரேஷன். அவங்க வயசுல வந்து இவ்வளவு தூரம் நமக்காக அவங்க செய் அவங்க செய்யறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நமக்கு லேர்னிங்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நமக்கு லேர்னிங்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஈவெண்ட்ஸ்லயும் நமக்கு வந்து லேர்னிங்ஸ் இருக்கும். ஒவ்வொரு புக்லயும் நமக்கு லேர்னிங்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸ்லயும் லேர்னிங்ஸ் இருக்கும். லேர்னிங்ஸ் இல்லாத இடமே கிடையாது. கற்றல் அப்படிங்கிறது இல்லாத இடமே கிடையாது, இல்லாத சூழ்நிலையே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, இதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். What am I going to do with all this learnings? நான் என்ன பண்ண போறேன்? இவ்வளவு நேரம் நான் கத்துக்கிட்டேன்ல, அப்ப நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா the answer is service, சேவை. நான் என்ன கத்துக்கிறேனோ, இப்ப நான் ஏ அப்படிங்கிறத நான் கத்துக்கிறேன் அப்படின்னா அதை இமீடியட்டா நான் வந்து மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஓகேவா? அந்த சர்வீஸ் அந்த சர்வீஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் இருக்கிற அத்தனை சர்வீஸை விட the best service எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்களோட நாலேஜ் அண்ட் விஸ்டமை நீங்க ஷேர் பண்றதுதான். அந்த நாலேஜ் அண்ட் விஸ்டமை நீங்க கத்துக்கிட்ட விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது தான் மிகப்பெரிய சர்வீஸ். மத்த நீங்க எந்த சர்வீஸ் பண்றதை விடவே இதை வந்து நீங்க செய்யணும். ஏன்னா நீங்க வந்து சோலை டச் பண்றீங்க. அந்த சோலை டச் பண்ணி அந்த சோலுக்கான ஆன்சரை நீங்க கொடுக்குறீங்க. அந்த சோல் வந்து வெளியில வர முடியாம அந்த ஹியூமன் மைண்ட் அந்த பாடி மைண்ட்ல ஸ்ட்ரக் ஆகி நின்றுட்டு இருக்கும். அந்த பாடி மைண்டை கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி அந்த சோல் மைண்டை டேப் பண்ற மாதிரி உங்களோட நாலேஜ் அண்ட் விஸ்டம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அதை விட மிகப்பெரிய சர்வீஸ் எதுவுமே இருக்க முடியாது. அதே மாதிரி நீங்க அந்த மாதிரி ஒரு நாலேஜ் அண்ட் விஸ்டம் நீங்க கொடுக்கும்போது நீங்க எப்படி உங்களோட ஃப்ரீ will enjoy பண்றீங்களோ, உங்களோட இன்னர் ஃப்ரீடம் என்ஜாய் பண்றீங்களோ, இல்ல என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சு நீங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ, அந்த இன்னர் ஃப்ரீடம் அவங்களும் என்ஜாய் பண்றதுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. அவங்க அதை ரியலைஸ் பண்ணி அந்த அக சுதந்திரம் அப்படிங்கறத அவங்க முழுசா உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து திருப்பியும் அந்த கன்ஃபியூஸ்டு மைண்ட் ஸ்டேட்டுக்கு அவங்க போகவே மாட்டாங்க. சோ அவங்களோட மனசு எப்பவுமே வந்து சமநிலையில இருக்கும். யார் வந்து அந்த அக சுதந்திரத்தை டேஸ்ட் பண்ணிட்டு அதை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதை எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணினா வெளியில எல்லாம் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்குள்ள நம்ம செய்யற முயற்சி தான். ஓகேவா? சோ நமக்குள்ளதான் நான் முயற்சி பண்ணணும். இப்போ வந்து பத்ரிஜி பேசிட்டாரு, லேர்னிங் பத்தி பேசிட்டாரு, ஓகே நான் அதை கேட்டுட்டேன், அதோட முடிஞ்சு போச்சா? கிடையாது. அப்ப லேர்னிங்கிறது எங்கெங்கெல்லாம் நடக்குது, எங்கெல்லாம் நடக்கணும், எப்படி எல்லாம் நடக்கணும்னு நான் யோசிக்கணும். என்னோட சிந்திக்கும் திறனை நான் யூஸ் பண்ணணும். அப்பதான் அது வந்து அந்த நாலேஜ் வந்து இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, நான் வந்து லிசனிங்ல ஒவ்வொரு பர்சன் கிட்ட இருந்தும் நான் கேதர் பண்ணிட்டே இருக்கிறேன், பாடங்களை நான் வந்து கத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடத்தை கத்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் நமக்கு பத்தவே பத்தாது. ஓகேவா? அதை வந்து ப்ராசஸ் பண்ணி என்னோட பிரெயின்ல வந்து என்னோட திங்கிங், என்னோட சிந்தனை திறனை யூஸ் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து நான் அப்ளை பண்ணணும். இப்போ நான் வந்து இந்த அப்ளிகேஷன் பார்ட் அப்படிங்கிறதுல நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்ப அந்த அப்ளிகேஷன் பார்ட்ல நம்ம ஃபோக்கஸ் பண்ணாததுனாலதான் நிறைய கேப்ஸ் விழுந்துட்டே இருக்கு. நான் Meditation பண்றேன், சஜ்ஜன சங்கத்தியம் பண்றேன், சுவாத்தியாயம் பண்றேன். இந்த சைடு பிசிக்கல் லைஃப்ல எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராப்ளம்ஸ் இருந்துட்டே இருக்கு. வை this gap அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் பார்ட் ஜீரோவா இருக்கு, அதனாலதான். சோ அந்த அந்த அப்ளிகேஷன் பார்ட் ஏன் ஜீரோவா இருக்குன்னா என்னோட பாடி மைண்ட் வந்து இன்னும் வெளியில தான் சொல்யூஷனை தேடிட்டே இருக்கு. வெளியில சொல்யூஷன் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க எத்தனை மாஸ்டர்ஸ் வேணாலும் மீட் பண்ணலாம், நாற்பத்தொரு நாள் என்ன நானூறு நாள் கூட நீங்க வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். பட் உங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை கொண்டு வரல அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து என்லைட்டன்மெண்ட், அதாவது ஆஹ் அந்த ப்ராசஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகவே ஆகாது. என்லைட்டன்மெண்ட் என்லைட்டன்மெண்ட்னு எல்லாருமே சொல்லிட்டே இருக்காங்க. அதை அந்த அதையும் இந்த இடத்துல நான் கிளாரிட்டி கொடுத்துருந்தேன். என்லைட்டன்மெண்ட் அப்படிங்கிறது வந்து புரிதல் அப்படிங்கிற வார்த்தைக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். பட் என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா நான் என்லைட்டன் ஆயிட்டேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஓகேவா? எனக்கு இந்த இப்போ இப்போ ஒரு என்லைட்டன்மெண்ட், இப்போ ஒரு புரிதல் எனக்கு வந்திருக்குன்னா நாளைக்கு எனக்கு இன்னொரு புரிதல் வரும், நாளானைக்கு எனக்கு இன்னொரு புரிதல் வரும். ஓகேவா? என்லைட்டன்மெண்ட் ஆஃப்டர் என்லைட்டன்மெண்ட், அந்த புரிதல்ங்கிற வார்த்தைங்கிறதா ஞானம் அடைந்து விட்டேன், முக்தி அடைந்து விட்டேன் அப்படின்லாம் நமக்கு சொல்லி அந்த ஃபேன்சி வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நமக்கு வந்து என்னன்னா, ஓ அவங்க எல்லாம் ஞானம் அடைஞ்சிட்டாங்க, நம்ம இன்னும் அடையல. அப்ப வந்து புத்தர் வந்து போதி மரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்தாரு, அவருக்கு வந்து ஸ்பார்க் வேலை செஞ்சது, அதனால அவர் முக்தி அடைஞ்சிட்டார். நோ ஃப்ரெண்ட்ஸ், புத்தர் நிறைய இடத்துல நிறைய இடத்துல போய் போய் பார்த்து அவருக்கு அவர் யாருன்னு புரியல, அவருக்கு புரிதல் ஏற்படல. புரியுதுங்களா? அந்த புரிதல் என்னன்னு அவர் தேடிட்டே இருந்தாரு. அவர் தேடுதலுக்கு கிடைச்ச வெற்றி தான் அந்த போதி மரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்து அவர் ஆனாபானசதி மெடிடேஷனை நீ பண்ணுன்னு சொல்லி சிவன் சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவரோட மூன்றாம் கண் அனுபவத்தின் மூலமா, மூன்றாம் கண்ணுங்கிற ஏற்கனவே அவர் படிச்சிருக்காரு, புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அதனாலதான் மூன்றாம் கண் அனுபவம் அவருக்கு வரும்போது டவுட் வரல, அவருக்கு சந்தேகப்படல. இன்னைக்கு நாம சந்தேகப்படுறோம் நிறைய இடத்துல. மூன்றாம் கண் அனுபவம் வந்துச்சுன்னா அது ரொம்ப கிரேட் மாஸ்டர் நினைச்சிட்டு இருக்கோம். பட் அப்படி கிடையாது. கிரேட் மாஸ்டர்ஸ் தான் எல்லாருமே, கிரேட் மாஸ்டர்ஸ் தான்.
மூன்றாம் கண் அனுபவம் வந்தாலும் வரலைனாலும் கிரேட் மாஸ்டர்ஸ் தான். எப்ப தேவையோ எப்ப அதை பயன்படுத்தணுமோ அதை யூஸ் பண்ணி நம்ம வரணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அதனால நீங்க அந்த டவுட் வச்சுக்காதீங்க. நிறைய இடத்துல வந்து எனக்கு தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸே வரமாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க நிறைய இடத்துல. தயவு செஞ்சு அப்படி ஃபீல் பண்ணாதீங்க. தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வரலையா, that's okay friends. நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வரும் தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ், வராம எல்லாம் போகாது. Don't get into race. ரேஸ்ல ஓடாதீங்க, ப்ளீஸ் வெயிட். ஓகேவா? ரேஸ்ல ஓடவே ஓடாதீங்க. எனக்கு வந்து தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமா வரவே வராது. என்னோட அம்மாக்கு தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததே கிடையாது. அதை பத்திரிச்சுக்கிட்டே கேட்டிருக்காங்க, it is all over for you அப்படின்னு சொல்லிட்டாரு. உனக்கு அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, it is all over for you அப்படின்னு. அப்ப அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க அவங்க கிரேட் மாஸ்டர் இல்லைன்னு ஆயிருமா? அவரே தான் சொன்னாரு, புத்தா ஆஃப் ஈரோடு அப்படின்னு சொன்னாரு. ஈரோடு புத்தாவே நீதான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சோ அப்ப வந்து யோசிச்சு பாருங்க, அப்ப அவங்களுக்கு வந்து கிரேட் மாஸ்டர் இல்லைன்னு அர்த்தமானோ? அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே கிரேட் மாஸ்டர்ஸ் தான், எல்லாருமே காட்ஸ் தான், எல்லாருமே கோ கிரியேட்டர்ஸ் தான். சீனியர் ஜூனியர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சோ நீங்க வந்து அந்த ஒரு தாட்ல வந்து நீங்க அதெல்லாம் இருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா இது வந்து இந்த இடத்துல ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதை வந்து ரெக்டிஃபை பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த இடத்துல நான் இதை ஷேர் பண்ணேன். சோ அதனால வந்து அந்த தேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எப்படி யூஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ புத்தர் வந்து என்ன பண்ணாரு, தேர்ட் ஐ பத்தி அவர் ஏற்கனவே படிச்சிருந்தாரு. அப்போ அவர் போதி மரத்துக்கு அடியில வந்து ஸ்டபானா உட்கார்றாரு. நான் வந்து கண்டிப்பா வந்து எனக்கு இதுக்கு சொல்யூஷன் கிடைச்சாதான் நான் எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டபானா உட்கார்றாரு, கண்ணை மூடுறாரு. அப்பதான் வந்து சிவன் வந்து என்ன பண்றாரு, தேர்ட் ஐல பாக்குறாரு, சிவன் வராரு, மூச்சு கவனிக்க சொல்றாரு. அப்போ அவரோட பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாத்தையும் பாக்குறாரு. ஒரே முகம், பலவிதமான உடல். அப்ப அவருக்கு என்னது, ஆன்மாங்கிறது அழிவற்றது அப்படிங்கிற ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டு அவருக்கு கிடைச்சிருச்சு. அந்த ஒரு ட்ரம்ப் கார்டை வச்சுதான் மீதி எல்லாத்தையும் தியானத்துல பார்த்து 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 அந்த எயிட் ஃபோல்ட் பாத்துங்கிறத கிரியேட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா பாடத்தையும் அவர் வந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாரு. சோ அப்ப அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, புரிதல் நடந்துச்சு. புரிதல். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? என்லைட்டன்மெண்ட் நீங்க சொல்லாதீங்க, அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லிக்கோங்க. இப்ப நீங்க வந்து நீங்க வந்து இப்ப இன்னைக்கு வந்து ஓகே புக்கு படிச்சா நாலேஜ் வரும் அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஒரு என்லைட்டன்மெண்ட். நாளைக்கு அதை படிச்சதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னு வைங்களேன், அப்ளை பண்ணி பார்க்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு என்லைட்டன்மெண்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சோ அதனால என்லைட்டன்மெண்ட் ஆஃப்டர் என்லைட்டன்மெண்ட். அப்ப இந்த என்லைட்டன்மெண்ட் ஆஃப்டர் என்லைட்டன்மெண்ட் எப்ப நடக்கும் அப்படின்னா, நம்ம கிட்ட அந்த லேர்னிங் ஆட்டிடியூட் இருக்கும் போதுதான். I must be I must be ready to learn. அப்பதான் எனக்கு கொடுப்பாங்க. அந்த ரெடினஸ் கொடுத்தாரு புத்தர். அதனாலதான் சிவன் வந்து அந்த ரெடி அந்த அதை ஓபன் அப் பண்ணி கொடுத்தாரு. இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. மாஸ்டர்ஸ் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நான் ரெடியா இருக்கணும்னு பாப்பாங்க. ரெடி இருந்தா மட்டும்தான் எனக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. நான் தேங்கியும் நின்னுக்கலாம், எனக்கு யாருமே வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், நான் நிக்கவும் செய்யலாம். யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நான் பாட்டுக்கு நம்ம லைஃப ஸ்டாக்னேட் ஆகி அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கலாம்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் அந்த லேர்ன் பண்ணிக்கணுங்கிற அந்த ஈகோ லெஸ் ஆட்டிடியூட் என்கிட்ட எப்போ வருதோ அப்பதான் நான் க்ரோ ஆக முடியும். புரிஞ்சுக்கணும், நான் எப்போ என் மனசுக்குள்ள பாசிட்டிவான எண்ணத்தை நான் விதைக்கிறேனோ அப்பதான் என்னால புரிஞ்சுக்க முடியும். தேவையான இடத்துல மட்டும்தான் பேசணும், அதுவும் சத்திய வார்த்தைகளை மட்டும்தான் நாம பேசணும் அப்படின்னு புரிஞ்சு தயவு செஞ்சு அந்த வார்த்தைகளை வந்து ஆர்டிகுலேட் பண்ணும்போது தயவு செஞ்சு தயவு செஞ்சு அனாவசியமா பேசாம முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது புரியுது அப்படின்னா அதுவும் ஒரு என்லைட்டன்மெண்ட் தான். So it is again a learning. Learning has got no end. So இது வரைக்கும் நான் கத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் வந்து மத்தவங்களுக்கு திருப்பி நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதுதான் சர்வீஸ். அந்த சேவை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க எந்த சர்வீஸ் பண்ணினாலும் அவங்க வந்து உங்ககிட்ட, ஏன்னா விவேகானந்தர் வந்து ஒரு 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 எஸ்ஏல சொல்லியிருப்பாரு, நீங்க வந்து எந்த அளவுக்கு நாலேஜ் வந்து நீங்க எந்த விதமான மானிட்டரி சப்போர்ட் ஆகட்டும் இல்ல பிசிக்கல் சப்போர்ட் ஆகட்டும், நீங்க என்ன சப்போர்ட் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதை திரும்ப திரும்ப அவங்க உங்ககிட்ட சார்ந்து இருந்துகிட்டே இருந்துட்டு இருப்பாங்க, உங்களை ரிலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஞானம்ங்கிற ஒரு விஷயத்த நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க சுயமா சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, சிந்திச்சு செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அதனால ஞானம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு மத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க, அதுதான் மிக சிறந்த சேவை அப்படிங்கிறத அவர் சொல்லியிருப்பாரு. அது வந்து அதை படிச்சப்போ எனக்கு ரொம்ப பெரிய ஒரு புரிதல் வந்துச்சு. சரி, இதோட பெஸ்ட் ஹெல்ப் என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கறத எனக்கு அப்ப புரிஞ்சுது. அதனால அன்னையில இருந்தே நம்ம இன்னும் எவ்வளவு மேக்சிமம் நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நான் யோசிக்க ஆரம்பிச்சப்பதான் நம்ம வந்து நிறைய செஷன்ஸ் கொடுக்க முடிஞ்சுது அப்படிங்கிறது தான். சோ கற்றலோட சர்வீஸ் அப்படிங்கிறது சேவை, நம்ம என்ன பாடத்தை கத்துக்கிறோமோ அதை மத்தவங்களுக்கு நம்ம பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ கற்றல் அப்படிங்கிறது, லேர்னிங் அப்படிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கிறது கிடையாது. It is a everlasting process. அது வந்து எட்டர்னல் ப்ராசஸ், எப்பவுமே நடந்துட்டே இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை திருப்பி கொடுக்க வேண்டிய இன்னொரு சர்வீஸ் அப்படிங்கிறதும் எப்பவுமே நடக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?